Hello friends, welcome back to our YouTube channel. இந்த வீடியோவில் நாம பார்க்க போகிறது Al Ameen engineering college. எந்த காலேஜ் பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயில்ஸ் தாங்க. எந்த காலேஜ் எங்கே லொக்கேட் ஆகியிருக்கு, என்னென்ன கோர்ஸ் ஆஃபர் பண்ணுறாங்க, ஒவ்வொரு கோர்ஸ்க்குமான ஃபீஸ் எவ்வளோ வருது, என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இந்த காலேஜில் அவைலபிளாக இருக்குது, பிளேஸ்மெண்ட்ஸ் என்ன ஆஃபர் பண்ணிட்டு வராங்க, அட்மிஷன் ப்ராசஸ் என்ன, எப்படி இந்த காலேஜ் பற்றின இன்ஃபர்மேஷன் எல்லாமே நம்ம பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Al Ameen engineering college எந்த காலேஜை பொறுத்த வரைக்கும் இது ஒரு ப்ரைவேட் காலேஜ் தாங்க. எப்போ எஸ்டாப்ளிஷ் ஆகியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா 2009இல் எஸ்டாப்ளிஷ் ஆகியிருக்கு. எந்த காலேஜ் வந்து affiliated to Anna University Chennai, approved or recognised by AICTE. என்னென்ன ப்ரோக்ராம்ஸ் இந்த காலேஜில் ஆஃபர் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா யூஜி பிஜி ப்ரோக்ராம்ஸ் தாங்க ஆஃபர் பண்ணுறாங்க. அண்ட் இந்த காலேஜ் எங்கே லொக்கேட் ஆகியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கருந்தேவன் பாளையம், நஞ்சை, ஊத்துக்குளி போஸ்ட், ஈரோடு டிஸ்ட்ரிக்டில் தாங்க லொக்கேட் ஆகியிருக்கு. என்னென்ன கோர்ஸ் ஆஃபர் பண்ணாங்கங்கிறத பற்றின டீட்டெயில்ஸ் வந்து நம்ம பார்க்கலாங்க. பிஇ இந்த கோர்ஸ் வந்து ஆஃபர் பண்ணுறாங்க, அதாவது பேச்சுலர் ஆஃப் இன்ஜினியரிங் இது வந்து ஆஃபர் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட் வந்து எம்இ மாஸ்டர் ஆஃப் இன்ஜினியரிங் இந்த கோர்ஸ் வந்து ஆஃபர் பண்ணுறாங்க. இது ரெண்டுமே ஒரு ஃபுல் டைம் கோர்ஸாக தாங்க ஆஃபர் பண்ணிட்டு வராங்க. அண்ட் இந்த கோர்ஸ்க்கான ஃபீஸ்லாம் எவ்வளோ வருதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பிஇக்கு பார்த்தீங்கன்னா டியூரேஷன் 4 இயர்ஸ் வருதுங்க. அதில் என்ன ஸ்பெஷலைசேஷன்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா civil engineering, computer science and engineering, electrical and electronics engineering, electronics and communication engineering, mechanical engineering இருக்குங்க. இது எல்லாத்துக்கும் பெர் இயர் ஃபீஸ் எவ்வளோ வருதுன்னு பார்த்தீங்கன்னா 32,500 வருதுங்க. டோட்டல் ஃபீஸ்னு பார்த்தீங்கன்னா 1.3 லேக்ஸ் கிட்ட வருது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எம்இ மாஸ்டர் ஆஃப் இன்ஜினியரிங் இந்த கோர்ஸ்க்கான டியூரேஷன் 2 இயர்ஸ்ங்க. அதுலேயும் நிறையா ஸ்பெஷலைசேஷன்ஸ் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா சிஏடி, சிஏஎம், அப்புறம் வந்து computer science and engineering, VLSI design. இது எல்லாமே ஒரு அப்ராக்சிமேட்டான ஃபீஸ் தாங்க. கொஞ்சம் சேஞ்சஸ் இருக்குங்க ஃபீஸை பொறுத்த வரைக்கும். இல்லை இன்க்ரீஸும் ஆகலாம் அல்லது டிக்ரீஸும் ஆகலாம். என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இந்த காலேஜில் அவைலபிளாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆடிட்டோரியம் ஃபெசிலிட்டிஸ் இருக்குங்க, கேஃபிடேரியா ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, கோம் லேப்ஸ் இருக்குது, ஜிம் ஃபெசிலிட்டிஸ் அவைலபிளாக இருக்குது, ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸ் அவைலபிளாக இருக்குங்க, லேப்ரேட்டரி ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, லைப்ரரி ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, ஸ்போர்ட்ஸ் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. எந்த மாதிரியான நிறைய ஃபெசிலிட்டிஸ் இந்த காலேஜில் அவைலபிளாக இருக்குங்க.
இந்த காலேஜ் பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தாலோ ஆர் ஃபர்தரான இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு அட்மிஷன் ரிலேட்டடாக வேணும்னாலும், வேறு ஏதாவது காலேஜ் பற்றின ரிவ்யூஸ் வேணும்னாலும் கீழே இருக்க நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் எந்த காலேஜில் உங்களுக்கு அட்மிஷன் வேணும்னாலும் நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். இந்த சர்வீஸ் உங்களுக்கு ஃபுல்லாகவே ஃப்ரீயாக தான் பண்ணுறாங்க. Thanks for வாட்சிங்.